ஒரு நாட்டில் நல்லா வாழணும்னா அந்த நாட்டில் காவல்துறை, நீதித்துறை, அரசியல் ஆட்சித்துறை இந்த மூணு நிர்வாகமும் ஒழுங்காக நல்ல முறையில் இருந்தால் தான் நல்லா வாழ முடியும். இந்த காவல்துறையும் நீதித்துறையும் ஆட்சி அரசியல் துறையும் நல்ல முறையில் இல்லாதனால நாம் படுற அவஸ்தையில் கடுமையான பாதிக்கப்பட்ட நிலைமையில் என்னை பொது வழியில் தூக்கிலிட்டு கருணை கொலை செய்ய இந்த முறையீட்டை தமிழ்நாடு அரசிடமும் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநரிடம் பணிவோடு சமர்ப்பிக்கிறேன். அதாவது தமிழ்நாடு காவல்துறையில் திருநெல்வேலி மாநகர காவல் அலுவலகத்தில் தண்டனை பட்டியல் 34/2001 படி டிசிபி 1091 சங்கர சுப்பிரமணியன் எனும் பெயருடைய நான் பணிபுரிந்து வந்த பொழுது போலீஸுக்கு சங்கம் அமைக்க போலீஸ்காரர்களை தூண்டுகிறார் என்பது உள்ளிட்ட 4 அபண்டமான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில், ஜோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் பணி நீக்கம் செய்யப்பட்டேன். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் writ appeal number 721 of 2009 பிரகாரம் மே மாதம் 27ஆம் தேதி 2010 அன்று மறுபடி பணி நியமனம் பெற்று மறு விசாரணைக்காக பணிக்கு சேர்ந்தேன். அதாவது குற்றச்சாட்டு விசாரணைக்காக, வாய்மொழி விசாரணைக்காக குற்றச்சாட்டு முன்னிலை தொடர்பான ஆவணங்களின் நகல்களை கேட்டும் தர மறுத்தும், அரசு தரப்பு சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்ய அனுமதி மறுத்தும், விசாரணை காலத்தில் ஊதியம் வழங்காமல் பண நெருக்கடிக்கு ஆளாக்கி என்னை கஷ்டப்படுத்தியதன் காரணமாகவும், விசாரணை நடத்தாமலேயே பொய்யாக விசாரணை நடத்தியதாக விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்ததின் பேரில் அந்த விசாரணை அறிக்கையை இயந்திரத்தனமாக ஏற்றுக்கொண்ட, அதாவது திருநெல்வேலி மாநகர காவல் துணை ஆணையாளர் திரு மணிவண்ணன் என்பவர் 17/10/2012 அன்று என்னை டிஸ்மிஸ் உத்தரவு செய்து பணி நீக்கம் செய்தார்கள். இவர் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தின் 100வது நாளில் தூத்துக்குடி கடற்கரையில் திரேஸ்புரத்தில் திருமதி ஜான்சி என்கிற பெண்ணை துப்பாக்கியில் சுட்டு கொலை செய்த அப்போதைய மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆவார். என் மீதான குற்றச்சாட்டானது சுமத்திய நபர் யார் என்று கேட்டால், ராமநாதபுரம் மாவட்டத்திலே காவல் கண்காணிப்பாளராக இருந்த பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டினம் போலீஸ் ஸ்டேஷன் கிரை நம்பர் 61 of 97 சேவகன்கிற ஒருத்தர் தன்னுடைய மகா சுஜாதாங்கிறவரை காணவில்லைன்னு புகார் கொடுக்கிறாரு. இதை தொடர்ந்து ஆட்கொணர்வு நீதி பேராணை மனு தாக்கல் செய்யப்படுது உயர்நீதிமன்றத்தில். வழக்கை வந்து ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. அதாவது காணாமல் போனதாக சொல்லப்பட்ட 16 வயது இளம்பெண்ணை கடத்தி சென்று பலவந்தமாக பாலியல் பலாத்காரம் செய்து கற்பழித்து உயிரோடு எரித்து கொலை செய்ததாக போலீஸ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தாங்க. கொலை வழக்கு விசாரணை 8 வருடமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. யாரை கடத்தி சென்று கற்பழித்து எரித்து கொலை செய்ததாக போலீஸ் சார்ஜ் ஷீட்டில் தாக்கல் செய்தாங்களோ அதே நபர் குழந்தையோட விசாரணை நீதிமன்றத்துக்கு 8 வருஷம் கழித்து வந்தால் இந்த பாதிக்கப்பட்ட அப்பாவிகள் கிருஷ்ணமூர்த்தி அண்ட் பழனி 2 பேரும் மாண்புமிகு சென்னை உயர் மதுரை கிளையில் கிரிமினல் ஓபி பெட்டிஷன் தாக்கல் பண்ணி ஆளுக்கு ஒவ்வொரு லட்ச ரூபா நிவாரணம் பெற்றார்கள். இந்த வழக்கில் சிபிஐ உஷா உத்தரவு பேரில் deterrent action maybe taken against erring police ஆஃபீஸருங்கிற ஒரு ஃபைண்டிங்ஸின் பேர்லையும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தமிழ்நாடு அரசு உள்துறை செயலாளருக்கு அப்போதைய ராமநாதபுரம் மாவட்ட எஸ்பி கண்ணப்பன் மீதும் போலீஸ்காரர் மீதும் நடவடிக்கை சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதாவது சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தில் பிரேமானந்தா குப்தாங்கிற ஒருத்தர் வந்து ஒரு பொய் வழக்கு தொடுத்தாருங்கிறதுக்காக, பொய் வழக்குகள் தொடுத்தாருங்கிறதுக்காக அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அவர் ஒரு வழக்கறிஞர். அதாவது இந்த ராம்நாடு எஸ்பியாக இருந்த கண்ணப்பனுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்காம அப்படி இந்த நீதிபதிகளுடைய கனிவான அனுசரணை நடைமுறைகளால் அவர் பணிகளை தொடர்ந்து வந்துட்டு இருந்தார். திருநெல்வேலியும் அங்கே எப்படி நடந்ததோ அதே மாதிரி எனக்கு வந்து இவர் முன்னீர்பள்ளம் ஸ்டேஷனில் அங்கே இன்ஸ்பெக்டராக இருந்த சின்னசாமி கிட்ட சொல்லி அங்கே அதே லிமிட்டில் உள்ள மேலத்துடியை சேர்ந்த பிச்சைக்கோனார் போலீஸ்கார் பெருமாள் முப்படாதி அம்மாள் தரப்புக்கும் அது எதிர் தரப்பான பழையகோனார் பத்திரிகை நிருபர் இசைக்கு தரப்புக்கும் நடந்த சிவில் பிரச்சனையில் நீதிமன்றத்தில் 2 பேரும் கேவியட் பண்ண லாட்ஜ் பண்ண பிறகு கட்ட பஞ்சாயத்து நடந்ததை இந்த பெருமாள் போலீஸ்காரோட போய் என்னை கூப்பிட்டு போனதுனால அவர் டேப்பர் கார்டு வாங்கி கொடுத்தாரு. மதுரை மனித உரிமை அமைச்சகத்தில் இந்த அவங்க அம்மா பேரில் புகார் பண்ணாங்க. இல்லை வழக்கறிஞருடைய உழைப்பெல்லாம் உண்டு. அந்த வழக்கு 2346/2001 பேர்லையும் திருநெல்வேலி டிஐஜி பங்களால் ஒரு 57 ஆர்டர்லிஸ் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி 21/5/2001 தமிழ்நாடு போலீஸ் DGPக்கு வந்து எழுதி கொடுத்து என்னுடைய பணிக்காலத்தில் 6,500 சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், 2,340 ரூபா கூடுதலாக ரிஸ்க் அலவன்ஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி இடர்படி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ஒரு மனுவை சமர்ப்பித்ததன் பேரில் திருநெல்வேலி டிஐஜியாக இருந்த அசோக் சுக்லா வந்து 1/6/2001 திருச்சிக்கு மாற்றுறாங்க. அந்த தேதியிலேயே எனக்கு வந்து ஒரு இந்த கண்ணப்பன் சோதனை செஞ்சு அவற்றை கீழே சபார்டினேட் ஆஃபீஸர் ஏடிஎஸ்பி ஜெயச்சந்திரன், அப்புறம் எஸ்பி இன்ஸ்பெக்டர் எஸ்பி எஸ்ஆர் இருந்த பழனிசாமி, போலீஸ்காரங்க வேலுச்சாமி, குணசேகரன், இவங்கள மாதிரி அவங்க அவர்கிட்ட கண்ட்ரோலில் இருக்கிற, அதாவது உபயதாரர் என்ன சொன்னாலும் செய்வான், கண்ணப்ப என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய ஆட்கள் ஒரு 8 பேரை வச்சு ஒரு சோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டியை அந்த பெருமாளை நீக்கிட்டு பயாஸ், அதாவது என்னை ஒருதலைப்பட்சமாக பலிகடாக்கணும்னு எண்ணத்தில் போலீஸுக்கு சங்கம் அமைக்க போலீஸ்கார் தூண்டினான். இப்படி ஒரு அபாண்டமான ஒரு சோடிக்கமான குற்றச்சாட்டை சொன்னான். அதாவது இந்த குற்றச்சாட்டு வந்து முன்னிலை விசாரணை பிரிமினல் நடத்தியிருக்காங்க. அந்த பிரிமினல் வந்து யார் மனு நடத்துகிறாங்கன்னா முப்படாத மனு நடத்துகிறாங்க. அந்த முப்படாமை வந்து யாரை குற்றச்சாங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் சின்னசாமியும் பழவேச குணாரையும் தான் குறைச்சாங்க. அதில் கட்டப்பஞ்சம் நடத்த சொன்னது நடத்த உத்தரவு யார் பெற்றிருக்காங்கன்னா கண்ணப்பன் பற்றி போயிருக்கான். ஆக இவங்களை தலையை காப்பாற்றுறதுக்காக என்னைய வந்து போலீஸுக்கு சங்கம் அமைக்க போலீஸ்காரரை தூண்டுகிறார்னு ஒரு அபாண்டமான ஜோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை சுமத்தி பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. இது மாண்புமிகு சின்ன உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் writ appeal number 721 of 2009 பிரகாரம் மே மாதம் 27ஆம் தேதி 2010 மீண்டும் பணி நியமனம் செய்யப்பட்டு மறு விசாரணைக்காக பணியை சேர்ந்தேன். அதாவது அந்த விசாரணை காலத்தில் வந்து அரசு தரப்பு குற்றச்சாட்டு மற்றும் முன்னிலை தொடர்பான ஆவணங்களை தகர மறுத்தும், அரசு தரப்பு சாட்சியின் குறுக்கு விசாரணை செய்ய அனுமதி மறுத்தும், அந்த விசாரணை நிலுவை காலத்திலே ஊதியம் வழங்காமல் பண நெருக்கடிக்கு என்னை ஆளாக்கியும், விசாரணையை நடத்தாமலேயே விசாரணை நிலுவையில் இருந்தபோது பொய்யாக விசாரணை முடிந்ததாக குற்றச்சாட்டுகள் நிரூபணம் செய்து விசாரணை அதிகாரி சேதுபதி இப்ராஹிம் அவர்கள் விசாரணைக்கு அவசரப்பித்தார். இப்போ தான் இந்த தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையின் எதிர்ப்பு போராட்டத்தில் 100வது நாளில் வந்து கடற்கரையில் திரேஸ்புரத்தில் திருமதி ஜான்சிங்கிற என் பெண்ணை வந்து அப்போதைய மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இருந்த திரு மணிவண்ணன் என்பவர் சுட்டு கொலை செய்தார். இதெல்லாம் மக்கள்கிட்ட சமுதாயத்தை வராது. ஏன்னு கேட்டேன்னா, இந்த நாட்டில் வந்து என்னையை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 3 பேர் தான் பெரியார்னு நினைக்கிறேன். ஒன்று மேதக ஆளுநர், ரெண்டாவது மாநில தமிழ்நாடு முதலமைச்சர், அடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், அடுத்தால மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி. இந்த 3 பேரும் எப்படி இருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, மேதகு ஆளுநராக இருந்த திரு பன்வாரிலால் புரோஹித் வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது துணைவேந்தர் நியமனங்களில் 50 கோடி ரூபா பேரம் பேசினாங்கன்னு பஞ்சாபில் கவர்னராகி இருந்து மாறுதலாகி போன பிறகு சொன்னார். ஆக அவர் திருநெல்வேலி தமிழ்நாட்டில் இருக்கும்போதே சொல்லியிருந்தால் any complaint disclosing under prevention of corruption act, PC ஆக்டில் கேஸ் ரெஜிமெண்ட் டிமாண்ட் பண்ணாலே போதுமானது. அவர் ஒரு கவர்னருக்கு இருந்த நாலேஜுக்கு செஞ்சுருக்கலாம், அவர் செய்ய தவறிட்டார். அதை உண்மை வெளியே வர கொண்டு வர முடியல அவரால். அடுத்தால ஸ்டெர்லைட் ஆலை போராட்டத்தில் வந்து துப்பாக்கி போராட்டத்தில் வந்து பத்திரிகை டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாங்க அப்போதைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு கே பழனிசாமி அவர்கள். இது எதுக்கு சொல்கிறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவர்களுடைய கமிஷன் அறிக்கையில் வந்து தலைமைச் செயலாளரும் உள்துறை செயலாளரும் காவல்துறை DGPயும் ஐஜி இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை ஐஜியும் then and there we inform the matter to the honourable chief minister பண்ணாருன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு முதலமைச்சர் வந்து உண்மையை சொல்கிறதுக்கு தயாரில்லை. அடுத்தால நீதிபதி எப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஹைகோர்ட் நீதிபதி 2008 பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி தமிழ்நாட்டு ஹைகோர்ட்டில் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போலீஸுக்கும் வக்கீலுக்கும் ஒரு பெரிய அளவில் தகராறு நடந்துச்சு. அதில் மாண்புமிகு நீதியரசர் திரு ஆறும் பெருமாள் ஆதித்தன் அவர்கள் வந்து உச்சந்தலையில் போலீஸ் லத்தியால் அடித்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு தெரிய வர தகவலை சொல்கிறேன்னா, பாத்ரூமில் வலிக்கு விழுந்து தலையில் காயம் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி. அதாவது ஒரு போலீஸ்காரரு கருப்பு கோட்டு போட்டிருந்ததுனால அடிச்சிட்டோம்னு சொன்னாங்க. அது யாராக இருந்தாலும் அடிக்கிறதுக்கெல்லாம் அப்படி லத்திட்டுலாம் கொடுக்கல. இந்த உண்மைகளை வந்து ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த ஒருத்தர் ஆரம்பமாக சொல்லலை. இப்போ கூட ஒரு வழக்கில் வந்து அந்த சவுக்கு சங்கர் வழக்குன்னு நினைக்கிறேன், அதில் வந்து மாண்புமிகு நீதியரசர் திரு GR Swaminathar வந்து அவர் எங்கேருந்தோ அழுத்தம் ப்ரெஷர் பண்ணாங்கன்னா அந்த அழுத்தம் பண்ணது யார், எந்த கட்சிக்காரர், அவர் என்ன நிலையில் இருக்காருன்னு சொல்கிறதுக்கு அவருக்கு தைரியம் வரல. அது உண்மையை சொல்கிறதுக்கு அவர் தயாரில்லை. இதை மாதிரி நடைமுறைகளில் இந்த மணிவண்ணன் என்ன பண்ணார்னா என்னை டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அந்த பொய்யான விசாரணைக்கு அப்படியே ஏற்றுக்கிட்டு இயந்திரத்தனமாக ஏற்றுக்கிட்டு என்னை பணி வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டார். ஏற்று மேல்முறையீடு திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையாளர் திரு சுனில்குமார் சிங் ஐபிஎஸ்கிட்ட வந்து 15 நவம்பர் 2012 நான் தாக்கல் பண்ணியிருக்கேன். அவர் டிசம்பர் 7, 2012 வந்து அதை நிராகரிச்சிட்டாங்க. இதுக்கு அடுத்தால வந்து தமிழ்நாடு காவல்துறை தலைமை கொண்டுட்ட ஜூன் 6, 2013 மறு ஆய்வு மனு தாக்கல் செஞ்சுருக்கேன். அந்த மறு ஆய்வு மனு வந்து இன்றைய வரையில் 12 வருஷம் 2 மாதம் 20 நாளாக கிடப்பில் போடப்பட்டிருக்கு, நிலுவையில் இருக்குது. அது இந்த மறுவாய்வு மனுவுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மாண்புமிகு இந்திய உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற நீதியரசராக இருக்கிற மாண்புமிகு திரு நீதியரசர் ஆர் மகாதேவன் அவர்களும், இன்றைக்கி தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்தில் தலைவராக இருக்கிற மாண்புமிகு திரு நீதியரசர் எஸ் மணிக்குமார் அவர்களும், இந்த தமிழ் மாண்புமிகு சென்னை மன்ற மதுரை கிளை நீதிப்பராணை வழக்கு நீதிமன்றத்தில் writ appeal number 342 of 2016 இந்த வழக்கில் வந்து என்னுடைய மறுவாய் மனு சம்மந்தமாக ஒரு டேபிளர் காலத்தை சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தால ஆனரபிள் டாக்டர் திருமதி ஜஸ்டிஸ் அனிதா சுமந்த் அவங்க வந்து 2022 ஜனவரி 7ஆம் தேதி the petitioner who appears in person draws attention to the page number 23 of the compilation affidavit and seeks the status of the petition order போட்டிருப்பாங்க. அதே இதில் வந்து the additional government pleader AK Manickam seek some time to verify the status of the petition ஒரு ஆர்டரை போட்டிருப்பாங்க. இந்த 2013 ஜூன் 6 பெட்டிஷனில் அவங்க இது பண்ணியிருக்காங்க. ஆக உயர்நீதிமன்றத்தில் இந்த ப்ரூஃப்லாம் இருக்குது. அந்த லெட்டர் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த பெட்டிஷன் டேட்டர் 6/6/2013 of Thiru M Sankarswamy XP 1081 of Tirunelveli city against the punishment awarded in PR number 34 of 2001 under rule 3B of Tamil Nadu Police Subordinate Service Discipline Appeal 1955 is sent herewith for information and necessary action to Commissioner of Police Tirunelveli சிட்டின்னு இருக்கும். இதுவே ஒரு நான் கம்ப்ளைன்ஸ் ஆஃப் ப்ரொசீஜரல் ஃபார்மாலிட்டிஸ். இன்னை வரைக்கும் இந்த மனு வந்து தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர்கிட்ட என்னுடைய மறுவாய் மனு 2013 ஜூன் 6ஆம் தேதி உள்ள மனு வந்து 12 வருஷம் 2 மாதம் 20 நாள் கிடப்பட்டதுக்கு முழு பொறுப்பும் DGP law and order Tamil Nadu காவல்துறை தலைமை இயக்குனர் தான். I did not contribute இது. எனக்கு எந்த விதத்துலையும் இந்த காலதாமதத்துக்கு நான் வந்து பொறுப்பு இல்லை. அதாவது என்னுடைய தண்டனை பட்டியல் மீது என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் மீது விதிக்கப்பட்ட தண்டனையானது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 14, 21, 311(2) மீது எதிராக விரோதமான முறையில் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த வருவாய் மனு டிஜிபிட்ட 12 வருஷம் 2 மாதம் 20 நாளாக பெண்டிங்கில் கிடப்பில் நிலுவையில் இருக்குது. இதனால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கேன் பெரிய அளவில். அதுக்கடுத்த 2021 தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுத்தேர்தல் பிரச்சாரத்தில் ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போகிறாருன்னு பிரகடனம் பண்ணி திருநெல்வேலி மாவட்டம் வீரநல்லூரில் வந்து பிப்ரவரி 6, 2021 உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நிகழ்வு நடத்தின மனுவில் வந்து என்னுடைய பணி நீக்க தண்டனை ரத்து செய்து பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக கருதி முழுமையான பண பலன்களுடன் முழுமையான பதவியுடன் பணி வழங்கச் சொல்லி கோரிக்கை விடுத்திருந்தேன். ஆட்சி பொறுப்பேற்ற 100 நாளில் வந்து கோரிக்கை நிறைவேற்றப்படும், பிரச்சனை தீர்க்கணும்னு அறிவிச்சிருந்தாங்க. இன்றைய அளவில், அதாவது இன்றைக்கி 26/8 ஆகஸ்ட் 2025 தேதியில் சுமார் 1573 நாட்கள் கடந்தும் ஸ்டாலின் தான் வந்தார், விடியல் எங்கே தந்தார்ங்கிற நிலைமையில் இருக்குது. இதனாலேயும் பாதகப்பட்டிருக்கேன். சரி, இது சம்மந்தமான வழக்கை, இந்த ரிவ்யூ பெட்டிஷன் சம்மந்தமான வழக்கை 2018 தாக்கல் செய்தேன். அதில் இது வரைக்கும் 5 நீதிபதிகள்கிட்ட விசாரணைக்கு வந்தது. அதில் வந்து முதல்ல அட்மிஷனுக்கு வந்து ஜிஆர் சாமி, ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் ஜிஆர் சுவாமிநாதன், அப்புறமா ஆனரபிள் டாக்டர் திருமதி ஜஸ்டிஸ் அனிதா சுமந்த், ஆனரபிள் திருமதி ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி லார்ட்ஷிப் அவங்கள்ட்ட, அதுக்கப்புறம் ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் அப்துல் குத்தூஸ் லார்ட்ஷிப், அப்புறம் ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் பி புகழேந்தி லார்ட்ஷிப், இவங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்துச்சு. அதுவும் ஃபைனல் ஹியரிங் 19 நவம்பர் 2024 வந்தது. ஆர்கியூ பண்ண எனக்கு எதிர் தரப்பில் வந்து DGP சார்பாக அடிஷ்னல் அட்வொகேட் திரு வீரா கதிரவன் சார் அப்பியர் ஆனாங்க. விளாசம் நடைபெற்றுச்சு. அப்போ லார்ட்ஷிப் வந்து, அதாவது ஆனரபிள் திரு ஜஸ்டிஸ் பி புகழேந்தி அவங்க வந்து 2024 டிசம்பர் 6ஆம் தேதி ஃபார் ஆர்டர்ஸ்னு சொல்லிட்டாங்க. இது சொல்லிவிட்டு நீங்கள் எந்தெந்த டேட்டில் கிராஸ் எக்ஸாம் பண்ணீங்க சப்மிஷன் கொடுத்துருங்கன்னாங்க. நான் 27 நவம்பரில் போய் DGP law and order Tamil Nadu ரெஸ்பாண்டண்ட்டை வந்து கோர்ட்டுக்கு நேரில் ஃபிசிக்கல் ஹியரிங் அப்பியரன்ஸ் கொண்டு வந்து ஹியரிங் போடணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு மனுவை தாக்கல் பண்ணிவிட்டு நவம்பர் 29 2024 சுப்ரீம் கோர்ட் கொலீஜியம் ஜட்ஜஸ்க்கு 3 ப்ரேயர் அனுப்பியிருந்தேன். I humbly prays your lordship to monitor the case, ஒரு ப்ரேயர். ரெண்டாவது prayer, I humbly prays your lordship to ensure that fair hearing on delay of 11 years and 6 months on my review petition dated 6th June 2013 pending with the respondent DGP Law Tamil Nadu அப்படின்னு ஒரு ப்ரேயர் அனுப்பியிருந்தேன்.
மூணாவது வந்து let justice be if heaven falls டவுனுங்கிற 3 prayer அனுப்பியிருந்தேன். அந்த கொரியருக்கு தபால் மூலமாக அனுப்பியிருந்த தபால் எல்லாமே கொலீஜியம் ஜட்ஜஸுக்கு வந்து 2 டிசம்பர் 2024 கிடச்சதா எனக்கு மெசேஜ் வந்துச்சு. ஆனால் டிசம்பர் 6, 2024 தீர்ப்பே சொல்லலை. அதாவது சற்றொப்ப 7 மாதங்கள் நிறைவடைந்த நிலையில் தீர்ப்பை சொல்லலை. இன்றைக்கி இந்திய அளவில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தமிழ்நாடு மேதக ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் 3 மாத காலம் அவகாசம் விடுத்து மாண்புமிகு இது இந்திய உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு நடைபெற்று இன்றைக்கி ஒரு ஜனாதிபதி கேட்ட 14 கேள்விகள் தொடர்பாக வழக்கு விசாரணை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இதில் தமிழ்நாடு கவர்னருக்கே 3 மாதம்தான் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு. அப்போ DGP லாண்டர் தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநருக்கு 12 வருஷம் 2 மாதம் 20 நாள் எப்படி கிடப்பில் கிடக்கிறது? இது நியாயமா? சரி, மாண்பு முதலமைச்சர் 100 நாளில் பிரச்சனை தீர்ப்புன்னு சொன்னாங்க. இன்றைக்கி 1573 நாட்களாக, அது 4 வருஷம் 3 மாதத்துக்கு மேலாக நிலுவையில் இருக்குது. இது பாதகம் இருக்குது. சரி, மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி மாண்புமிகு திரு நீதியரசர் பி. புகழேந்தி அவர்கள் வந்து 2024 டிசம்பர் 6ஆம் தேதி தீர்ப்பு வழங்குறதாக சொன்னாங்க. தேதி குறிப்பிட்டு தீர்ப்புக்காக ஒத்தி வைத்த வழக்கு வந்து தீர்ப்பு ஏன் சொல்ல காரணம் என்ன? எங்கேருந்தோ அவருக்கு ஏஜென்சி இருந்துச்சா? நான் வந்து விழுப்புரம் கோர்ட்டில் வந்து நடைபெற்ற ஊழல் வழக்கை வந்து வேலூருக்கு மாற்றி நிர்வாக முறையிலேயே மாற்றி அது ஓய்வு பெறுவதற்கு 4 நாளைக்கு முன்னே 4 நாட்கள் 112 சாட்சிகளை விசாரித்து விடுதலை பண்ணாங்கல்ல திருக்கோவிலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு பொன்முடி என்கிற தெய்வசிகாமணி உயர்வழித்துறை அமைச்சர் அது. அப்போ அதுக்கு ஹைகோர்ட்டே வந்து நிர்வாக ரீதியாக அந்த மாதிரி கொடுத்துருக்கு. இப்படி சாதாரணப்பட்டவங்க சாதாரண மனிதர்கள் கிடையாது. அப்போ இவங்கெல்லாம் அரசியல் அழுத்தம் அல்லது பணபலம் படைபலம் மட்டும்தான் ஹைகோர்ட்டு போக முடியிற நிலைமையில் இருக்குது. ஆக நான் வந்து என்னை வந்து நீதி கேட்டு ஒவ்வொரு அமைப்புலையும் நின்னேன். ஆக என்னுடைய விஷயத்தில் காவல்துறை 12 வருஷம் 2 மாதம் 20 நாளாக என்னுடைய மறுவாய் மனுவை கிடப்பில் போட்டிருக்கு. ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து 1573 நாட்களாக என்னுடைய மனுவை கிடப்பில் போட்டிருக்காங்க. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மாண்புமிகு திரு நீதியரசர் திரு பி. புகழேந்தி அவர்கள் வந்து தீர்ப்பு தேதி சொன்ன 2024 டிசம்பர் 6ஆம் தேதி தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட பிறகு 7 மாதம் தீர்ப்பு சொல்லலை. இதனால் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஆக இந்த Shankar Jiwal DGP law and order Thiru Shankar Jiwal IPS, honourable Thiru justice P. Pugazhendhi lordship அவங்க முன்னிலையிலும், honourable Thiru M.K. Stalin chief minister அவர்கள் முன்னிலையிலையும் என்னை வந்து பொது வழியில் வந்து தூக்கிலிட்டு கருணை கொலை செய்ய பணிவோடு வேண்டுகிறேன்.